இது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார்.
மாமூட்டான்னு சொல்லிட்டு.
அவர் பேசி கொடுக்குற முறை, அந்த பார்ட்டிக்கிட்ட எந்த
ம்.
எவ்வளோன்னு சொன்னாங்க?
விதமான அந்த உள்ள பணம் வச்சுக்கிறது, அவங்ககிட்ட
ஒன்று ரெண்டு அஞ்சு அவனை இருபத்தஞ்சு அனுப்பணும்.
ஆமாம்.
உள்ள பே நமக்காக அவர் எவ்வளோ போராடணுமோ அவங்க மற்ற வியாபாரிங்கிட்ட அந்த மா மாட்டை வாங்குறவங்ககிட்ட நல்லா சிறப்பாக பேசி வாங்கி கொடுத்தாங்க.
ம். அதாவது விவசாயிக்கு எவ்வளோ நேர்மையா பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ நேர்மையா பண்ணி.
அது நல்ல தொழில் நேர்மை இருக்குது. அதை நான் அங்கிருந்து அந்த வீடியோ பார்க்கும்போதே நம்பினேன்.
ஓகேங்க.
அவர் நேரில் வந்து பார்க்கும்போது அவர் அதே மாதிரி இருந்தார்.
ஓகே. ஆ.
நான் வீடியோவில் பார்த்த மாதிரியே இருந்தார்.
ம்.
எனக்கு சிறப்பாக இருந்துச்சு.
ம்.
அது அவர் அவர் பேச்சுக்காகவே நான் உண்மையாகவே வந்தேன் மாடு எடுக்கிறதுக்கு.
ஆ.
நல்லா இருந்துச்சு. எனக்கு ஒரு ரெண்டு மாடு வந்தது உண்டு, ஒரு ரெண்டு மாடு எடுத்துகிட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன்.
சரிங்க. இந்த ரெண்டு மாடு எடுத்துக்கிறீங்க.
இந்த ரெண்டு மாடு எடுத்திருக்கேன்.
என்ன கறவை அண்ணன் சொல்லியிருக்காப்புல எப்படிங்க?
அண்ணன் சொல்லியிருக்காரு, அவர் இருபத்தஞ்சி லிட்டர் வரும்னு சொல்லியிருக்காரு.
ஓகேங்க.
நானும் ஏற்கனவே இந்த பால் கவர்மெண்ட் கூட்டுறவு சொசைட்டியில் செயல செக்ரட்டரியாக இருக்கேன்.
ஓகே.
விஎல்டபிள்யூ ட்ரைனிங்கு எல்லாம் நானும்.
ஓகேங்க. ம்.
அதனால் அவர் சொல்லும்போது எனக்கு அந்த பால் எவ்வளோ வரும் என்னன்றது ஒரு இது இருக்குது.
ஓகே.
நான் என்ன நினைக்கிறேன்னா அதுதான் அவர் சொல்கிறாரு.
ஆ.
அதனால் எனக்கு அந்த மாறுபட்ட கருத்து எதுவும் இல்லை இதில் இல்லை, திருப்திகரமாக.
எதுவுமே இல்லை, திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.
சூப்பர்.